WTC final Australia இரண்டாவது முறையாக கோப்பையை வெல்லுமா? சவுத் ஆப்பிரிக்காவோட கனவு பலிக்குமா? இந்தியா இல்லாத ஒரு WTC final எப்படி இருக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது இந்த வீடியோ வந்து இந்தியா எதே இருந்துருந்துச்சு அப்படின்னா என்ன ப்ரெடிக்ஷன் வீடியோ மட்டுமே ஒரு 10 வீடியோ நான் போட்டிருப்பேன். ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அது ஃபாஸ்ட்டெல்லாம் நம்ம மறந்துடலாம். ஏன்னா அது பல அடிகள் விழுந்தனால பார்த்தீங்கன்னா 2 பேரை நம்ம காவு கொடுத்து வச்சுருக்கோம். 2 பேர் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி, இவங்க மேலே பிளேமை போட்டு அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிட்டே போயிட்டாங்க. என்ன ஒரு அதிர்ச்சியானன்னா, இங்கே பார்த்தா நிக்கோலஸ் பூரான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆகிறாரு. இங்கிட்டு பார்த்தா கிளாசன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டராக இருக்க மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது அவங்கள பார்த்தா. ஆனால் டக்கு டக்குன்னு ஏன் முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த நாட்டு பற்றை விட பணம் தான் அதிகம்ன்ற மாதிரி ஒரு சில சைடெலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சூழ்நிலைன்னு தெரியும், அதெல்லாம் அவங்க தான் அதை ரிவீல் பண்ணணும். தேவையில்லாமல் உருட்டாதீங்க. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பணத்துக்காக ரிட்டையர் ஆகுறாங்கலாம் போடுறாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இது ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா பற்றி தான் நான் பேச வந்தேன். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இதை பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா செம்ம பலம் வாய்ந்த ஒரு அணியாகவே இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2019, 2023 இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து எப்போதுமே வந்து டெஸ்ட்டில் வந்து ஒரு த்ரெட்டாகவே இருக்கும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2023 நம்ம நல்லா ஞாபகம் இருக்குது. டிராவிஸ் ஹெட்டாக இருக்கட்டும், ஸ்மித்தாக இருக்கட்டும் போட்டு 100 அடித்து கொளுத்தி எடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு கடைசி டயத்துலலாம் ஃபைனல் நம்ம கையை விட்டு போகிற மாதிரி இல்லை. அந்த மேட்ச்சு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம சைடு வந்து ஆஞ்சிக்க ரஹானே மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 89 அந்த மாதிரி அடிச்சாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி யாருமே வந்து அந்தளவு சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதனால பார்த்தீங்கன்னா கையை விட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம மேலே தான் ப்ளேம் பண்ணிக்கிட்டு அப்படியே இது பண்ணும். அதனால இந்த ஃப்ரெஷ்ஷாக கோட்டெல்லாம் அழிங்கன்னு சொல்லிட்டு சுப்மன் கில் தலைமையோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த ஃபைனலுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்து ஆயத்த பணிகளை வந்து இந்திய அணி வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்று மதியம் 3 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் மைதானத்தில் வந்து தொடங்க இருக்கு. அந்த கோப்பையை வந்து அந்த கோல் மாதிரி இருக்கிறத வந்து யார் கையில் ஏந்த போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் அதிகமாகவே இருக்குது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டனாகவே இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவு இந்த கோப்பையை நம்ம வாங்கணும் அப்படின்னு, இந்த கோலை நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு கனவோட அவங்க இறங்கியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்குவாடை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து வெளியிலையும் உட்கார வைக்கப்படலாம், இல்லாட்டி ஒரு சில நபர்கள் உள்ளேயுமே இருக்கலாம். பாவுமா தலைமையில தான் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட அணி வந்து இறங்க இருக்காங்க. ஆடம் மார்க்கம் இருக்காரு. அப்புறமேல் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா IPL வந்து கலக்கிட்டு இருந்தார் டெல்லி அணிக்காக. கார்பின் போஸ் வந்து மும்பை அணிக்காக கலக்கிட்டு இருந்தார். 2-3 மேட்ச் தான் வாய்ப்பு கிடைச்சு. மார்க்கோ யான்சன் போனதுலேருந்து பஞ்சாப் எவ்வளோ அடி வாங்குச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்புறம் முத்துசாமி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா அவர் டெபியூ ஆவாரா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு. ஏன்னா இது வேர்ல்டு டைம் ஆல்ரெடி அவர் விளாண்டுருக்காரு அவங்க டீமுக்காக, சவுத் ஆப்பிரிக்காக.
இருந்தாலும் இந்த மேட்ச்ல வந்து அவர் ஆடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறமேட்டு வியான் முல்டர் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்காக வந்து ஒரு சில மேட்ச்கள் கூட பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சு, ஆனால் அந்தளவு வந்து அவர் பிரகாசிக்க முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். வாய்ப்பு கிடைச்சாதான்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறமேட்டு ரியான் ரிக்கில்டன் விக்கெட் கீப்பர், அவரும் பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்காக சூப்பராகவே கொடுத்திருந்தாரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 100மே அடிச்சிருந்தாரு. அப்புறம் பேட்டன்சன், அப்புறமேட்டு Kagiso Rabada, Keshav Maharaj, Lungi Ngidi, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேட்ஸ்மேனும் இருக்காங்க, பவுலர்ஸுமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியாவோட டீம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். லெபூசன் இருக்காரு, சாம் கோட்டன்சன் இருக்காரு, ஸ்டீவர்ட் ஸ்மித் இருக்காரு. போன இதில் வந்து அவர் தான் கலக்கியிருந்தார். டிராவிஸ் ஹெட்டு, பெயரை சொல்ல சொல்ல நம்மளுக்கே பயமாக இருக்குது. Cameron Green, Alex Carey, Josh Inglis, கடைசி மேட்ச்சில் போட்டு என்ன வெளுவெளுத்த தலைவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் கிடைச்ச மேட்ச் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே இதோட ஃபயரோட பார்த்தீங்கன்னா போகிறாரு. அப்புறம் ஹெய்சல்வுட்டு, அவர்னால தான் ஆர்சிபியே பார்த்தீங்கன்னா போட்டு கொளுத்தி எடுத்தாங்க. அப்புறம் மிஸ்டர் ஸ்டார்க்கு, அவர் போனோன்னே டெல்லியே முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு பேட் கமெண்ட்ஸாக அவங்களோட டீமோட கேப்டன். அப்புறமேட்டு நேத்தன் லியோன், சாக்கட் போலோன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. இருந்தாலுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது எனக்கு என்னமோ ஆஸ்திரேலியா கொஞ்சம் பலம் வாய்ந்த அணியாக இருக்குமோன்னு தோணுது. ஃபேக்டை நம்ம ஒத்துக்கிட்டோம்னா எல்லாரும் வந்து ஆஸ்திரேலியா தான் ஜெயிக்கும், ஆஸ்திரேலியா தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அவங்க ஆல்ரெடி ருசிச்சுட்டாங்க வெற்றியை. இங்கே வந்து நரேந்திர மோடி ஸ்டேடியத்திலே வந்து நம்மளெல்லாம் அடிச்சிருக்காங்க வேர்ல்டு கப்பில். அப்படி இருக்கும்போது அவங்க ஜெயிக்கட்டுமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. ஆனால் மேபி என்ன வேணால் நடக்கலாம். அந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து 260 ரன்கள் வந்து அடிக்கலாம். ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறவங்களோட பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணி ஜெயிச்சவங்க தான் வந்து அங்கே அதிகமாகவே இருக்குது. ட்ரா வந்து 2-3 தான் அங்கே நடந்திருக்கு. அங்கே ஸ்பின்னர்ஸ்க்கு வேலையே இல்லை, பேசாமல் வெளியில் உட்காந்துக்கங்க அப்படின்ற மாதிரி தான். 87% பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் அங்கே வந்து அதிக விக்கெட்டுகளை வந்து எடுத்திருக்காங்க. அதனால வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து அந்தளவு வேலை இருக்காது. அதனால ரெண்டு டீம்ல இருக்க ஸ்பின்னர்ஸ் வந்து கையை கட்டி போட வேண்டியதான். ஃபாஸ்ட் பவுலிங்க்கு தான் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும். என்னை பொறுத்தவரை ஆஸ்திரேலியா பொறுத்தளவு த்ரெட்டனாக இருக்கக்கூடிய டிராவிஸ் கெட்டாக இருக்கட்டும், ஸ்மித் வந்து அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க சூப்பராக வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி செம்மையாக விளையாடக்கூடியவர் தான் ஸ்மித். அதே மாதிரி டிராவிஸ் கெட்டும் டக்குன்னு ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணுவார், டக்குன்னு வந்து கீரை மாற்றி போட்டு அழகாக இது பண்ணுவார். ஹெய்சல்வுட்டும் ஸ்டார்க் ரெண்டு பேரும் காம்போ சேர்ந்தாங்க அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலிங்கு தான் நல்லா எடுக்குதுங்கிறீங்க, அவங்கள எதுக்குங்க காம்போ சேர்த்து விட்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து அங்கேயுமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த சைடு பொறுத்தளவு இங்கிடி வந்து இந்த அவர் பவுன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டு ஏற்றி இறக்குவார். அதனால வந்து அவருக்குமே காகிசோ ரபாடாக்கும் பார்த்தீங்கன்னா கரிசோர் ரபாடாக்கும் வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்காது. என்னைய பொறுத்த வரைக்கும் டஃப் ஃபைட் வந்து இவங்க ரெண்டு பேருமே கொடுப்பாங்க.
எட்ஜில் முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் 5 நாளுமே விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சொல்ல முடியாது, திடீர்னு சோக்காயிட்டு வந்து நம்ம ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியான்னு சொல்கிறோம், திடீர்னு வந்து இங்கே ஒரு வியான் மூல்டர் வந்து டக்குன்னு இது பண்ணிட்டு மார்க்கோ யான்சன் இந்த மாதிரி எல்லாரும் போட்டு கலக்கி சுருட்டி விட்டு ஆஸ்திரேலியா சுட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வாட்டி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 5 நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா மதியானம் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ரிவ்யூக்கு விடிஞ்சிரும்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஐபிஎல் மட்டும் அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஒரு 2 மணிக்கு மேட்ச் முடியும், 3 மணிக்கு ப்ரோ உங்கள் வீடியோக்காக தான் ப்ரோ காத்திருந்தேன் நீங்கள் சொல்கிறனால தான் டெய்லியுமே நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆக போகுது, அந்த ஓனர் வந்து விற்க போகிறாங்க $2 மில்லியன் அப்படின்ற ஒரு விஷயமே போயிருக்கு. அதுவும் நம்ம கூட சேனலில் கூட போட்டிருக்கோம், அது ஃபுல் டீட்டெயில் பார்க்கணும்னா பாருங்கள். அப்புறம் ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா இவங்கவங்களாம் வெளியில் விட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, இவங்கெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டீமுக்குமே நம்ம போட்டுட்ருக்கோம். மும்பைக்காக இருக்கட்டும், சிஎஸ்கேக்காக இருக்கட்டும், ஆர்சிபிக்காக இருக்கட்டும், இவங்களோட வரவேற்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தனால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். நீங்கள் ஜிடிக்கோ ஒரு சில அணிகளுக்கு நம்ம போடும்போது வந்து வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கனால அடுத்து ப்ரெடிக்ஷன் எப்படா வந்து ரீட்டைன் பண்ணுற வீடியோ போடுறது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆர்சிபி அணி வந்து ஒருவேளை பேனானு கலைக்கப்பட்டால் புது அணியில தான் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரஜத் பட்டிதார் அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் தான் இருப்பாங்க. மற்ற எல்லாரும் வெவ்வேறு கிளைகள் மாதிரி ஒவ்வொரு டீமுக்கும் போயிட்டாங்க அப்படின்னா எல்லா டீம்லேயும் 1-2 ஓட்டைகள் இருக்குது. இவங்க டீம்லேருந்து பிடுங்கினாங்க அப்படின்னா எல்லா டீமும் வந்து வேறு லெவலில் பலமாயிரும் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த WTC ஃபைனலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்தியா இல்லாதது வந்து ரொம்பவே வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. பார்ப்போம் ஆஸ்திரேலியா வந்து ஜெயிக்குதா இல்லாட்டி சவுத் ஆஃப்ரிக்கா முதல் முறை ஜெயிக்குதான்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி அந்த 2 இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து ரன்னர் அப் ஆயிருந்தாங்க. நியூசிலாந்துக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் ரன்னர் அப், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் ரன் அப் ஆயிருந்தாங்க. இந்த ரன்னர் அப்பாக கூட நாங்கள் வர முடியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கனால ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 அணிகளில் எந்த அணி வந்து பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த அணியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த அணி ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.